எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் 2024 மே மாதம் 1ஆம் தேதி நடக்கவிருக்கக்கூடிய guru peyarchi கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம சொல்கிறது எல்லாமே ராசிக்கு தானே ஒழிய லக்னத்திற்கு கிடையாது. அதே போல் கோச்சார பலன்கள் அப்படிங்கிறதும் உங்கள் ராசியை வச்சு தான் பார்க்கணும், லக்னத்தை வச்சு பார்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? இது நாள் வரைக்கும் உங்களோட ராசிக்கு 8ஆம் வீடு அப்படிங்கிற மறைவு ஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது பயிற்சியாகி 9ஆம் இடம் அப்படிங்கிற பாக்கிய ஸ்தானத்துக்கு வரப்போறாரு. இந்த மாதிரி நம்ம பண்ற வீடியோஸை நீங்க ரெகுலராக பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பண்ற வீடியோஸ் ரெகுலராக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். இந்த வீடியோ சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ் எனக்கு கேளுங்க. கட்டாயம் அதுக்குண்டான கிளாரிஃபிகேஷன்ஸ் அப்படிங்கிறது இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். சரி, இதனால் வரைக்கும் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்துல மறைஞ்சிருந்தாரு. அதாவது உங்க ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ராசிக்கு, அதாவது மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் குரு அப்படிங்கிறது பாதகாதிபதி. முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்குங்க. பாதகாதிபதி அப்படின்னா நெகட்டிவை கொடுக்கக்கூடிய ஒரு நபர். சரிங்களா? குரு வந்து எல்லாருக்குமே நன்மையை தான் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. கன்னி ராசிக்கும் மிதுன ராசிக்கும் குரு வந்து பாதகாதிபதி அப்படிங்கிற புரிஞ்சுக்குங்க. இது நாள் வரைக்கும் உங்க ராசிக்கு 8ஆம் பாவத்துல மறைந்திருந்தது அப்படிங்கிறது கூட நல்லது தான். இப்போ 9ஆம் பாவத்துக்கு வரப்போறாரு. பின்னாடி கூட இந்த சார்ட்டை பார்த்துக்குங்க. 9ஆம் பாவத்துல குரு இருந்து கொண்டு தனது 5வது பார்வையாக உங்க ராசியை பார்ப்பாரு. தனது 7வது பார்வையாக உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்ப்பாரு. தனது 9வது பார்வையாக உங்க ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பாரு. அப்படி பாக்கியஸ்தானத்துல குரு இருந்து கொண்டு ராசியை பார்க்கறதுனால இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். ஆனா உண்மையாவே அது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் அது வந்து ஒரு கேள்விக்குறி தான். ஏன் அப்படின்னா உங்க கூடவே இருந்து உங்களுக்கு வந்து குழி பறிக்கக்கூடிய நபர்கள் வந்து நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களை அடையாளம் காண்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமாகவே இருக்கும் அப்படிங்கிற சொல்லலாம். வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நபர் நீங்க. அதே போல் உங்ககிட்ட வந்து ஒருத்தர் நல்லா சிரிச்சு பேசுறாரு அப்படின்னு சொன்னாலே அவர் வந்து உங்களுக்கு நன்மையை தான் செய்ய போறாரு அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையவே கிடையாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய அருகாமையில், அதாவது உங்களோட நெய்பர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து பிரச்சனையாக மாறுவதற்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் அப்படின்னு இருக்கு அப்படிங்கிற சொல்லலாம். உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனை அப்படின்னு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கிற மாதிரி போகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கோர்ட் வரைக்கும் போகாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, நீங்கள் இந்த காலகட்டத்தில் கோர்ட்டுக்கு போனீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு ஃபேவராக முடிவதற்குண்டான வாய்ப்புகள் அப்படின்னு ரொம்ப குறைவு தான். நல்ல ஒரு பாக்கியத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஆனால் பாதகாதிபதி அப்படிங்கிறது உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அப்போது உங்கள் ஜாதகத்துக்கு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடந்தாலும் அதுக்கு ஈக்குவலான ஒரு சொல்யூஷன் அப்படி உங்களுக்கு கிடைக்கும். புரியுறதுங்களா? எந்த ஒரு பிரச்சனை அப்படி வந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு துணிச்சலும் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அதே போல் உங்கள் ஜாதகத்தை பொறுத்து உங்களோட நண்பர்களாலேயும் சில பிரச்சனைகள் அப்படி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களோட பிள்ளைகளாலேயும் சில பிரச்சனைகள் அப்படி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வரப்போகுது அப்படின்னு புரிஞ்சுக்குங்க.
நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப தைரியமாக, தன்னம்பிக்கையாக, துணிச்சலாக நீங்கள் இருந்தீங்கன்னா கட்டாயம் இந்த காலகட்டத்தை ஈஸியாக வந்து நீங்கள் கடந்து வந்துடுவீங்க அப்படிங்கிற சொல்லலாம். உங்கள் ராசியை வந்து குரு பார்க்குறாரு, உங்களுக்கு ரொம்ப நன்மையை தான் செய்ய போகிறாரு அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாநாதனோ அல்லது புத்திநாதனோ உங்களுடைய ஜாதகத்தில் ஃபேவரான பொசிஷனில் இருந்தாங்கன்னா கட்டாயம் அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து குரு தசையோ அல்லது குரு புத்தியோ நடக்காமல் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த விதமான பெரிய ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு குரு தசை நடந்துட்டு இருந்தது அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கடினமான காலகட்டமாக இருக்கும். அந்த குரு தசை அப்படின்னு நடக்காமல் சனி தசையோ அல்லது வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிர தசையோ நடந்துட்டு இருந்துச்சுன்னா நிச்சயமாக ரொம்ப நல்லபடியாகவே இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இந்த காலகட்டம் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி கவனமாக இருந்தீங்கன்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்ட லெவலுக்கு வர முடியும் அப்படிங்கிறத மட்டும் சொல்லலாம். புரியுறதுங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 600-700 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். என்னோட வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.